இன்னைக்கு சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கீங்களா, டயபெட்டிஸ் இருக்கீங்களா, டைப் 2 டயபெட்டிஸ், அவங்களுக்கு சுகர்னா என்ன அப்படின்னு புரிய வச்சா அதுக்கு தீர்வு என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. உண்மையிலேயே டயபெட்டிஸை ரிவர்சல் பண்ண முடியும். சுகரை வந்து ரிவர்சல் பண்ண முடியும்னா பெர்மனண்ட்டாக உங்களை விட்டு போக முடியும். அதுவும் எக்ஸசைஸில் முடியும். அந்த எக்ஸசைஸும் நானே சொல்லி கொடுத்து, அதுவும் ஆன்லைனில் 15 நாள் மட்டும் சொல்லி கொடுத்து அதை கரெக்டாக கைட் பண்ணி உங்களை 6 மாதம் செய்ய வச்சு டோட்டலாக இல்லாமல் பண்ண முடியும். டோட்டலாக நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருக்கலாம், எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லாமல். அதைத்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது ரொம்ப ப்ரூவனான இது, ரொம்பவும் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக தான் அந்த கோர்ஸை நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் இந்த வீடியோவில் கேளுங்க, ரொம்ப புரியும். ஃபஸ்ட் நான் சுகர்னா என்ன, அதுக்கு என்ன எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறேன், அதெல்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சுகர்னா என்னன்னே இன்னும் சுகர் பேஷண்ட்ஸுக்கு கூட சரியாக தெரியல, அதை கொஞ்சம் எளிமையாக சொல்லித்தரேன். சுகர்னா என்னன்னா, நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன் இருக்குங்க. ஹார்மோன்னா ஏகப்பட்ட ஹார்மோன் இருக்குது. இப்போ விட்டமின் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மினரல் தெரிஞ்சிருக்கு, கார்போஹைட்ரேட் தெரிஞ்சிருக்கு, புரோட்டீன் தெரிஞ்சிருக்கு, ஈவன் அமினோ ஆசிட்ஸ் தெரிஞ்சிருக்கு. ஹார்மோனை பற்றி பெருசாக உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி விட்டமின் வந்து டெய்லி டெய்லி தேவைப்படுதோ, ஸ்டாக் வைக்க முடியாதோ, இதே கொழுப்புன்னா ஸ்டாக் வைக்கலாம், கொலஸ்ட்ரால், கொழுப்பு அதெல்லாம் ஸ்டாக் வைக்கலாம். ஸோ அதெல்லாம்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் சொல்கிறேன். ஆனால் விட்டமின்ஸை ஸ்டாக் வைக்க முடியாது, டெய்லி கிடைக்கணும். டெய்லி கிடைக்கலன்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் கிடைக்காம இருந்தால் நோய் வரும். Vitamin A, D, E, K, B, பிலேயே எக்கச்சக்கமாக இருக்குது, சரியா? ஸோ இதெல்லாம் வந்து டெய்லி கிடைக்கணுமா? அதனால டெய்லியுமே பழங்கள் காய்கறிகள் வந்து நம்மளோட உணவில் இருக்கணும். டெய்லி மினரல் கிடைக்கணும்னா கரெக்டான தண்ணி குடிக்கணும். போர் தண்ணி, கிணத்து தண்ணியா, யார் தண்ணி இப்படி குடிக்கணும். அந்த ரொம்ப ஃபில்டர் பண்ண தண்ணி குடிச்சிங்கன்னா அவ்வளோக்கா கிடைக்காது. அதே மாதிரி தான் உடம்புல ஹார்மோன்ஸ் டெய்லி கிடைக்கணுங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான சில ஹார்மோன், ஃபஸ்ட்டு ஹாப்பி ஹார்மோன் சொல்லிடுறேங்க. Serotonin, dopamine, endorphin, oxytocin. Serotonin சிரிச்சாதான் வருது, டெய்லி சிரிச்சாதான் கிடைக்கும். டோப்பமின் சின்ன சின்ன சக்ஸஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணணும். இப்போ வந்து நான் இந்த கிளாக் வாங்கிட்டேன்னா இதுக்கு பரவாயில்ல, கிளாக் வந்துருச்சு, இன்னிலேருந்து நம்மளுக்கு நல்லது, அப்படி ஒரு குணம் இருக்கணும், குழந்தைங்க மாதிரி குணம். அது இல்லாமல் காரே வாங்கினாலும் உம்முனே இருந்தோம்னா நம்மளுக்கு எப்படி டோப்பமின் சுரக்கும்? டெய்லி லிசனிங் மியூசிக்கு, சிலர்லாம் மியூசிக் எல்லாம் கேட்கறது இல்லை. மியூசிக்கா பொழப்ப பாப்பையா, போய் சம்பாதிக்கிற வழியை பாப்பையா, படிக்கிற வேலையை பாப்பையா அப்படின்னு சீரியஸாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கே தகுதி இல்லை. சீரியஸாக ஏன் இருக்கிறீங்க? சீரியஸ் அப்படியே எதுனாலும் அப்படியே கேட்டால் சொல்கிறது, நான் சீரியஸாக இருந்தால் தான் என் பிஸ்னஸ் ஓடும், இல்லைன்னா எல்லாம் ஏமாற்றி விட்டு போயிடுவாங்க.
சிரிச்சிட்டு இருந்தா ஒரு ரூபா கூட வராது, ஜாலியாக இருந்தால் நம்ம வாழ்க்கை வீணாக போயிடும். யாருங்க சொல்லி கொடுத்தது? என்னமோ ஆதிவாசி மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சிரிச்சிட்டு ஜாலியாக அன்பா ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளோ பணம் உங்களுக்கு கொட்டும். பணம் தானே உங்களுக்கெல்லாம் முக்கியம். இவ்வளோ பணம் கொட்டும், சரியா? படிப்பு அப்படி வரும், ஃபேமஸ் அப்படி ஆயிடுவீங்க, உலகம் ஃபேமஸ் ஆயிடுவீங்க, சரியா? உண்மையிலேயே சொல்கிறேன், எப்படியே சீரியஸாக இருந்தால் தான் நடக்குமா? அன்பாக பழகி பாருங்க, உங்கள் பிஸ்னஸ் எவ்வளோ நடக்குதுன்னு. ஜாலியாக வரவங்ககிட்ட எல்லாம் பேசி பாருங்க, கஸ்டமர்ஸ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆவாங்க. புரியுதா இல்லைங்களா? அந்த சீரியஸ்னஸ்ஸு இதெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு எல்லாம் சுரக்கிற மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். எதை செஞ்சீங்களோ அதான் உங்களுக்கு நடக்கும். அதை விட்டுட்டு என்னமோ இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டீங்கன்னா யாருக்கு இது? நீங்கள் சீரியஸாக இருந்தால் அடுத்தவங்க கொஞ்சம் தான் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் சீரியஸாக இருக்கிறதுனால உங்கள் குடும்பம் அதை விட சேர்த்து கஷ்டப்படுது. நீங்கள் சீரியஸாக இருக்கிறதுனால உங்களை நம்பி வந்த இதயம், மூளை, கல்லீரல், கணையம், இப்போ சொன்னனே பேங்க்ரியாஸ், அந்த சுகரு, இதெல்லாம் செமையாக கஷ்டப்பட்டு சீக்கிரமாகவே போய் சேர்ந்துடுறீங்க. இல்லைன்னா ஏகப்பட்ட பிரச்சனையோடு இருக்கீங்க. இந்த சீரியஸாக இருக்கிறீங்கள அவங்கெல்லாம் தயவு செஞ்சு அந்த சீரியஸை மூட்டை கட்டி வச்சுட்டு மனுஷன்னா அன்பாக இருக்கணும், சிரிக்கணும், அந்த நிலைமைக்கு வாங்க. நீங்கள் சீரியஸாக இருந்து சாதிச்சதை விட சிரிச்சுட்டே இருக்கிறவங்க ரொம்ப சாதிப்பாங்க. நீங்கள் வெறுப்பு காட்டி சாதிச்சதை விட அன்பாக இருக்கிறவங்க அதை விட சாதிப்பாங்க. ஸோ எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நம்ம என்ன எப்படி இருக்கோ அப்படிதான். நீங்கள் சீரியஸாக இருந்து உங்கள் உறுப்பை சிதைச்சிக்கிறீங்க, டோட்டலாக வேஸ்ட்டு. ஹாப்பியாக அன்பாக இருந்தால் தான். ஸோ அதனால டோபமினுக்கு சொல்லிட்டேன்னா, அடுத்து செரட்டோனின் சிரிச்சாதான் வரும். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். டெய்லி சிரிச்சிருந்துருக்கணும். சிரிச்சே ஒரு 3 மாதம் ஆச்சுங்கன்னா செரட்டோனின் எப்படி சொதக்கும்? அதே தான் ஆக்சிடோசின். லவ் பண்ணாதாங்க வரும். உங்களுக்கு ஏதாச்சும் இருந்திருக்கணுங்க. யாரையாச்சும் பார்த்து மனசுக்குள்ள அழகா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம், லவ் ஏதோ ஒன்று, இது மாதிரி எல்லாம் உங்களுக்கு தோணிட்டு இருக்கணும் எவ்ரி டே. இல்லை குடும்பத்தில் தோணணும், இல்லை ஏதோ ஒன்று, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அன்பு இருக்கணுங்க. அன்பு இருக்கணும், ஹக் இருக்கணும், கிஸ் இருக்கணும், ரொமான்ஸ் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். இல்லாட்டி ஆக்சிடோசின் சுரக்காது. சரி, இதுக்கும் சுகருக்கு என்னடா சம்மந்தம்னா உண்மையிலேயே சம்மந்தம் இருக்கு. இதெல்லாம் ஹார்மோனா. அதே மாதிரி தான் என்டார்ஃபின் சொல்ல மறந்துட்டேன். பெயின் என்டார்ஃபின் வந்து நேச்சர்ல போனால், வெயிலில் போனால் தான் சுரக்கும். இதே மாதிரி இதுக்கும் சுகருக்கும் எப்படி சம்மந்தம் இருக்குன்னா, இதெல்லாம் ஒரு ஹார்மோன், ஹாப்பி ஹார்மோன். இதுவுமே இன்டைரக்டா சுகருக்குள்ள வருது. அதை ஒரு பக்கம் வச்சிருங்க. அடுத்தடுத்த ஹார்மோன்ஸ் பத்தி பேசுறேன். லெப்டின்னு ஒரு ஹார்மோன், அதான் நம்ம வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த ஹார்மோன் தான் நம்ம பசி, மெட்டபாலிசம், மெட்டபாலிசம்னா செரிமான தன்மையெல்லாம் தூண்டி கரெக்டாக மூளைக்கு சாப்பிட்டோம் அப்படியெல்லாம் சொல்லுது. கிரெலின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. அது வந்து சரியாக சுரக்கல, நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஈட்டிங், நல்லா சாப்பிட வச்சு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லும். சாப்பிட்டு இவ்வளோ பெருசாகிடுவீங்க. அவ்வளோ பெருசானா சுகர் வரும். அது தெரியுமா? மெட்டபாலிசத்தை இது பண்ணுது. ஸோ இந்த எல்லா ஹார்மோனுமே ரிலேட்டடு. அடுத்தது தைராய்டு T3 T4, அதுவுமே வெயிட்டை ஏற்றும். அதுவுமே ஹார்மோனு மெட்டபாலிசத்தோட சம்மந்தப்படும். மெட்டபாலிசம்னா செரிமான தன்மை, அதெல்லாம் செரிச்சு உடம்புக்குள்ளே போய் மசில்ஸ்குள்ளே போகிறது. ஸோ அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நிறைய ஹார்மோன், growth hormone, pituitary, அதுவும் இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல். அதை விட உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஹார்மோன் சொல்கிறேன், கார்டிசோல், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அது வேணா எக்கச்சக்கமாக சுரக்குது. அது எவ்வளோ சுரக்குதோ அவ்வளோ ஆபத்து. அது சுரந்து வெயிட் அதிகப்படுத்தி மெட்டபாலிசத்தை ஒரு வழி பண்ணி எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுருது. ஏன்னா ஹார்மோன்ஸ் தான் உங்களோட எல்லாத்தையும் கண்டக்ட் பண்ணுறது, மெசஞ்சர் மாதிரி உள்ளுக்குள்ள எல்லாம் போக வைக்கிறது. சரிங்களா? அந்த ஹார்மோன் கடைசியாக வர்றேன். இன்சுலின்ங்கிறது ஒரு ஹார்மோன் தாங்க. இந்த மாதிரி ஹார்மோன், அந்த இன்சுலின்னால தாங்க உங்களுக்கு வருது. அந்த இன்சுலின் சுரக்காம இருக்குது அப்படி கூட நீங்க நினைச்சுக்க வேணாம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அது வந்து குளுக்கோஸை கரெக்டாக செல்ஸுக்குள்ள பைண்டிங் பண்ணாமல் இருக்குது. ஏன் பைண்டிங் பண்ணல தெரியுமா? சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களான்னு தெரியல. நீங்க மகிழ்ச்சியாவே இல்லை, சீரியஸா வெறுப்பா எல்லாரையும், உங்களை பொறுத்தளவுக்கு உலகமே கெட்டவங்க, நீங்க மட்டும்தான் நல்லவங்க அப்படி போவீங்க. இல்லைன்னா ஓப்பனாக சொல்லிக்குவீங்க, நான் கிரிமினல் தான், நான் ஆப்பு தான் அடிப்பேன், என் கூட சேர்றவனை கூட இருந்தே குழி பறைப்பேன், நான் வந்து பொறாமப்படுவேன், போட்டி வச்சுக்குவேன், நான் வந்து யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். அந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கவே கூடாது. அன்பு இருக்கணும், உதவி செய்யற மனம் இருக்கணும், ஜெனரஸாக இருக்கணும். கஞ்சத்தனம் ஆகவே ஆகாது. கஞ்சத்தனம்னாலே முடிஞ்சது நோய்களின் மொத்த உருவம். யார் ஒருத்தர் கஞ்சத்தனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே எவ்வளவு வேணாலும் நம்ம சொன்னா அவங்க என்ன தெரியுமா இப்ப சொல்ல போறாங்க, ஆமா நீ சொல்றதை கேட்டு செலவு பண்ணா நான் பிச்சை தான் எடுக்கணும், இந்த ஒரு டைலாக் சொல்லுவாங்க. யாருங்க சொன்னது? கஞ்சத்தனம் பண்ணாதான் உடம்பெல்லாம் கெட்டு பிச்சை எடுக்கிறது அதுக்கு மேல செத்தே போயிடுவோம். செத்தே போறதை விட பிச்சை எடுக்கிறது பெட்டர் தானே சொல்ல போனா. ஆனா கஞ்சத்தனம் பண்ணாம ஜெனரஸா இருந்தா வேலையாட்கள் கிடைப்பாங்க, தொழில் வளரும். ஜெனரஸா இருக்கிறவன மக்களுக்கு பிடிக்கும். ஜெனரஸ்னா நல்லா செலவு பண்றவங்கள, நல்லா செலவு பண்றவங்க குடும்பத்துல யாருமே அவங்களோட சண்டை போட மாட்டாங்க, ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. அவங்களுக்கு வேணுங்கிறது வேணுங்கிற நேரத்துல கிடைக்கும். ஒரு எலக்ட்ரீஷியனே இருக்கிறாருன்னா பரவாயில்ல, இந்த இவர் நல்லா பணம் கொடுப்பாரு அப்படின்னு வந்துருவாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஒரு ஃப்ரெண்டே இருக்காங்கன்னா இவர் ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஏற்ற ஆள், இவங்க கிட்ட பேசினா நம்மளுக்கு ஹெல்ப் கிடைக்கும்னு வந்துருவாங்க. கஸ்டமரும் அப்படித்தான், இவர் அந்த அளவுக்கெல்லாம் வந்து மணி மைண்டட் கிடையாது அப்படின்னு வந்துருவாங்க. இது மாதிரி வாழ்க்கையே வந்து நல்லா மாறி தொழில் நல்லா நடந்து பணமும் நல்லா வரும், உடம்பும் நல்லா இருக்கும். அதனால கஞ்சத்தனங்கிறது ஆகாது. அதுலேயும் உடம்பு மேலே வைக்கிற கஞ்சத்தனங்கிறது சுத்தமாக ஆகாது. உடம்பு மேலே, ஹெல்த் மேலே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ்னால தாங்க அது வருது. கேரக்டரிஸ்டிக்ஸை மாற்றி மன மகிழ்ச்சியாக இருந்தால் அது வரவே வராது. சரி, கேரக்டரிஸ்டிக்ஸை சொல்லிட்டேனா, மன மகிழ்ச்சியை சொல்லிட்டேனா, அடுத்து அந்த சுகருக்கு உணவு, நார்ச்சத்து இருக்கிற உணவு, பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது, ப்ராசஸ்டு ஃபுட்டையெல்லாம் குறைச்சிக்கிறது, ரொம்ப ஒரு கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, அந்த சுகர்லாம் போட்ட ட்ரிங்க்ஸு, சர்க்கரை, இது மாதிரி தேவையில்லாத பொருட்களை எல்லாம் குறைச்சிக்கிறதும், நல்லா பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றதும் சுகர்லேருந்து காப்பாற்றும். டயட் சொல்லிட்டேன்னா மனநிலை 70%, டயட் 5%. அடுத்து exercise, non aerobics non weight bearing exercise தாங்க சுகர்லேருந்து நம்மளை காப்பாற்றும். நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னால் என்ன தெரியுங்களா? நீங்கள் போகிறீங்கள வாக்கிங்கு, ரன்னிங்கு, ஜாகிங்கு, டான்ஸு, இதெல்லாம் ஏரோபிக்ஸுங்க. சரி, அப்போ வெயிட் பேரிங்னா என்னன்னா காலை ஊன்றதுக்கு பேர் வெயிட் பேரிங். காலை ஊனி எந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் வெயிட் பேரிங். இந்த ரெண்டுமே நான் சொல்லித்தர போகிறதில்ல. இந்த ரெண்டுமே ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குங்க. ஒரு ஒரு விஷயத்தில் நல்லதாக இருக்குது, இன்னொரு விஷயத்தில் கெட்டதாக இருக்குது. சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்லாம் சுரக்குது, கார்டிசோல் சுரக்குது. அதனால தான் இவ்வளோ வாக்கிங் போயும் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஊரு உலகமே வாக்கிங் போகிறீங்க, யாரோட சுகர் கண்ட்ரோல் ஆச்சு? யார் வந்து நீங்கள் நல்லா சுகர் இல்லாமல் நிரந்தரமாக சுகர் இல்லாமல் இருந்தீங்க? எல்லாம் அப்படியே மெயின்டெனன்ஸ்லேயே தானே ஓடிட்டு இருக்கிறீங்க. வாக்கிங் போகிற வரைக்கும் அப்படி தான். வாக்கிங் கெட்டதுன்னு சொல்ல, குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நிறைய பிரச்சனைகள் வருது. வாக்கிங்கில் நிறைய கான்ட்ரா இண்டிகேஷன் இருக்குது, சைடு எஃபெக்ட் இருக்குது. சரி, வெயிட் பேரிங்கில் காலை ஊன்றதில் கான்ட்ரா இண்டிகேஷன் இருக்குது. அவங்களுக்கு மூட்டு வலி இருந்தால் சரி வர மாட்டேங்குது, சயாட்டிக்கா கால் வலி இருந்தால் சரி வர மாட்டேங்குது, வேரிகோஸ் வெயின் இருந்தாலும் பிரச்சனை வருது, ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தால் பிரச்சனை வருது. சுகர் பேஷண்ட் ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? நிறைய ட்ரபுளோடு இருப்பாங்க. முட்டி வலி இருக்காதுன்னு என்ன நிச்சயம்? இதை தவிர கார்டிசோல் ரிலீஸ் ஆகுது, இது மாதிரிலாம் இருக்குது. அதையெல்லாம் எராடிகேட் பண்ணி ஹார்ட் பேஷண்ட் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். சுகர் பயங்கரமாக குறையுங்கிறது தான் non aerobics non weight bearing exercise. அதை எப்படி சொல்லித்தரேன்னா தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் விடாமல் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ மசில் பேரை வேகமாக சொல்லிடுறேன். எல்லாமே ஸ்ட்ரென்தனிங்கு, ஃப்ரீ எக்ஸசைஸு, எல்லாமே உட்கார்ந்து செய்கிறது, மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ் எல்லாமே எந்த விதத்துலையும் கார்டியாக் அவுட்புட் அதிகப்படுத்தாது, எக்ஸர்சன் கொடுக்காது, நம்மளோட ஹார்ட்டுக்கு ட்ரபிள் பண்ணாது, சுகரை பயங்கரமாக குறைக்கும். ஏன்னா அந்த இன்சுலின் வந்து கரெக்டாக அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதாவது குளுக்கோஸை கரெக்டாக செல்ஸ்குள்ளே பைண்ட் பண்ணுறதுக்கு எக்ஸசைசஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவும் கிரானிக்காக இருக்கிறவங்களுக்கு உடனடி ரிசல்ட் கொடுக்கறதாவும் இருக்குது. மனநிலை மாற்றினா நல்லது, ஆனால் உடனடி ரிசல்ட் கொடுக்காது. உணவு மாற்றினா நல்லது, ஆனால் உடனடி ரிசல்ட் கொடுக்காது. ஆனால் எக்ஸசைஸ் எப்போவுமே உடனடி ரிசல்ட்டுங்க. இருக்கிறதுலையே 70% மனநிலை தான் நல்லது, ஆனால் 30% தான் உணவு எக்ஸசைஸ், அதில் 15% தான் எக்ஸசைஸ். ஆனால் நோய்களை உடனே தீர்க்கிறதுக்கு 95% எக்ஸசைஸுங்க. எக்ஸசைஸ் மாதிரி இன்றைக்கே நான் மனசை மாற்றிக்கிட்டேன்னா நீங்கள் சுகர்லேருந்து வெளியேற மாட்டீங்க. இன்றைக்கே நான் உணவு நல்லா எக்ஸசைஸ், அந்த எக்ஸசைஸை தப்பு தப்பாக பண்ணுறதுனால தான் மாட்டிக்கிட்டீங்க. எக்ஸசைஸை நீங்கள் வந்து அதில் ஒரு சின்னதாக செலவு பண்ணி பண்ணுறதுக்கு யோசித்து ஒரு இப்போ வாக்கிங்கை வந்து ஒரு மாதிரி சொல்லலாம். வாக்கிங் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு எக்ஸசைஸ். வாக்கிங் போங்க, முடிஞ்சு போச்சு. தலையிலேருந்து பாதம் வரைக்கும் திட்டமிட்ட எக்ஸசைஸ் சொல்லணும்னா மணிக்கணக்கில் 15 மணி நேரம் உங்களுக்கு யாராச்சும் டீச் பண்ண வேண்டியதாக இருக்குது. டெய்லி 1 மணி நேரம். டேக் ஹோம் எக்ஸசைஸ் 2 ஹவராக, கடைசியாக உங்களுக்கு கிடைக்கிற எக்ஸசைஸ் 2 ஹவராக இருக்குது. இதுக்கெல்லாம் யோசிச்சு தான் அந்த வாக்கிங்கை போகிறது. வாக்கிங் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜிஹெச்சுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி, அதாவது நல்லது தான், ஆனால் அது ஈஸியாக உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் திட்டமிடப்பட்ட எக்ஸசைஸ் கிடையாது. அதை ஒரு புரோட்டோகாலாக நம்ம கொண்டு வர முடியாது. புரோட்டோகால்னா எல்லா மசிலும் கவர் ஆகணும். வாக்கிங்கில் எத்தனை மசில் கவர் ஆகும்? அதனோட சைடு எஃபெக்ட்டுக்கு யார் பொறுப்பு? புரியுதா இல்லைங்களா? அதனால திட்டமிடப்பட்ட எக்ஸசைஸ் எப்படி வரும்னா, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் மசில் பேரை சொல்லி வேகமாக முடிச்சுக்கிறேன். எல்லாமே நான் aerobics, non weight bearing and strengthening and free exercise, increasing the blood circulation. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தினாலே நிறைய விஷயம் நடக்கும், ரீஜெனரேஷன் நடக்கும். அதை தவிர இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னா, yes, free exercise, no side effect, no exertion, no ஹார்ட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, எல்லாமே மேட் எக்ஸசைஸ், ஃப்ளோர் எக்ஸசைஸ், ஓகேங்களா? இந்த எக்ஸசைஸ் இங்கிருந்து அங்கே வரைக்கும் மசில் பெயின். ஃப்ரான்டாலிஸ் மசிலுக்கு சொல்லி கொடுத்துறேன், நெத்தியை சுரிக்கிறது, கொருகேட்டர் சூப்பர்சிலி சுரிக்கிறது, ஐக்கான எல்லா எக்ஸசைஸும், ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை, நேசாலிஸ் இதுக்கான exercise, risorius, orbicularis oris upper, orbicularis oris lower, mentalis இதெல்லாம் சொல்லி கொடுத்து இங்கே வர்ற பக்கல், டெம்போரல், மேண்டிபிள் இதெல்லாம் ஃபேசியல் நர்வ் எல்லாத்தையும் கவர் பண்ணி முடிக்கிறோமா? முடிச்சுட்டு இங்கே ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்ட், ட்ரப்பீசியஸ் இதெல்லாம் கவர் பண்ணுறோமா? Cervical muscles, full cervical muscles cover பண்ணுறோம். அப்புறம் deltoid anterior, deltoid lateral, deltoid posterior, biceps, triceps, brachioradialis, அப்புறம் ஃபோர் ஆர்ம் மசில்ஸ், ஆர்ம் மசில்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறோமா? அதுக்கப்புறம் pectoral, okay, pectoralis major, pectoralis minor இதெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டு அப்புறம் வந்து மிட்டு, அதாவது தொராசிக்கு பின்னாடி இருக்கிறது பைர்ஃபார்மிஸ் அந்த மாதிரி, அப்புறம் லம்போசேக்ரல் மசில்ஸு கீழே பேக்கில் இதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் அப்டாமினல் மசில்ஸை கவர் பண்ணிடுறோம். கவர் பண்ணிட்டு பெல்விக் ஃப்ளோரை ஸ்ட்ரென்த் பண்ணுறோம், பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ். அப்புறம் gluteus maximus, gluteus medius, gluteus minimus. அப்புறம் தைஸுக்கு வரோம். தைஸில் பார்த்தா rectus femoris, vastus medialis, vastus lateralis, குவாட்ரிசெப்ஸை cover பண்ணுறோம். அப்புறம் வந்து ஹாம்ஸ்ட்ரிங்கு, அப்புறம் பார்த்தா கீழே காஃபு, கேஸ்ட்ராக்னிமியஸ், சோலியஸ், அப்புறம் சோலியஸ்க்கெல்லாம் ஃபுட் எக்ஸசைஸ், ஃபுட்டு வரைக்கும் டோஸ் வரைக்கும் கவர் பண்ணிடுறோம். சோலியஸ்க்கெல்லாம் எக்ஸசைஸ் கொடுக்குறப்ப ட்ரைகிளிசரைட்ஸ் நல்லா குறையுது. அங்கே பண்ணால் இதயத்துக்கு நல்லா இருக்கு. எப்படி டீப் வெயின் த்ராம்போசிஸ் காஃபில் வருது இல்லை, அது ஹார்ட் ட்ரபிள் ஆனால் காஃபில் வருது இல்லை, அந்த மாதிரி ஏன் எல்லா நாட்டிலையும் பாதத்துக்கான ஃபுட்டுக்கான மசாஜ் அதிகம்னா, ஃபுட்டுக்கு மசாஜ் பண்ணால் ஹார்ட்டுக்கு நல்லது. அதுதான் ஃபுட்டுக்கு மசாஜ் பண்ணாலே நல்லதுன்னா ஃபுட்டுக்கு ப்ராப்பராக எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா எவ்வளவு நல்லது. Toes flexion, toes relax, toes extension, plantar flexion, relax, dorsiflexion, inversion, relax, eversion, rotation clockwise, anti clockwise, இதெல்லாம் அதனோட மூமெண்ட்ஸோட பேர். இது மாதிரியே ரொம்ப சிம்பிளாகவும் எஃபெக்டிவாகவும் ஒரு மசிலையும் விடாமல் எக்ஸர்ஷன் இல்லாமல் ஜாலியாக மியூசிக் கேட்டுட்டு, இல்லை வந்து மெடிடேஷன் மியூசிக், இல்லை ஸ்லீப் மியூசிக் எதையாச்சும் கேட்டுட்டு ஜாலியாக பண்ணி எல்லாத்துலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. எதுவுமே சிம்பிள் தாங்க நல்லது, சிம்பிள் தான் நல்லது. ரொம்ப பில்டப் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்லதும் கிடையாது. நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு தானே தேவைப்படுது, சாப்பிட்றதுக்கு என்ன ராக்கெட்டாக தேவைப்படுது? அந்த மாதிரி தான் அந்த ஒரு கோணத்தில் யோசிங்க. அப்புறம் டயட்டை பற்றி நிறைய சொல்லிடுவேன். டயட்டில் ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இது மாதிரி அதை அந்த அரைச்ச ஐட்டமை விட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சாப்பாடுலேயும் குக்கரில் வடிக்காமல் மண் சட்டி, சில்வர் பாத்திரம். அப்புறம் பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும், நார்ச்சத்து கிடைக்கணும். முடிஞ்சால் உரம் போடாதது, ஆர்கானிக், இப்படியெல்லாம் டயட்டில். அதே மாதிரி வரகு, திணை, சாமை, குதிரைவாளியில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஒரே மாதிரி பொன்னி அரிசி பட்டை தீட்டினதை யூஸ் பண்ணாமல் இது சிங்கிள் பாலிஸ் அரிசி, அதாவது ஓம்கார் அரிசி, பூங்கார் அரிசி, சீரக சம்பா அரிசி, என்னென்ன அரிசியோ இருக்கே, காட்டியானம் அரிசி, IR20, Bhavani, அப்புறம் அரிசியில் கைக்குத்தல் அரிசி, அப்புறம் கேரளா மட்டை அரிசி, அதாவது பாலக்காடு மட்டை அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் நிறைய இருக்குங்க இதுக்குள்ள பேர். அது மாதிரி மாற்றி மாற்றி வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க. கொய்யா நல்லா இருக்கு, கொய்யா காய், அப்புறம் என்னென்ன இருக்குது, வாழைப்பழம், அப்புறம் நிறையா சாப்பிடுங்க, ஆர்கானிக்காக சாப்பிடுங்க. ஆரஞ்சு, நெல்லிக்காயை ஜூஸ் போட்டு குடிங்க, ரொம்ப நல்லா இருக்குது. வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க, சாப்பிட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா கொஞ்சம் அல்சர் வருது சிலருக்கு. அப்புறம் வந்து இது எலுமிச்சையை தோலோட போட்டு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இது மாதிரி நிறையா இருக்குது இதெல்லாம். அப்புறம் தண்ணி 3-4 லிட்டர் குடிங்க. இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக சரியாயிரு. இதுக்குன்னு நான் ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கேன், டயபெட்டிக் ரிவர்சல் ப்ரோக்ராம்னு. அதில் கேரண்டீடு ரிசல்ட் இருக்குது. வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்க. அப்புறம் மாற்றுங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க, உலகத்தை மாற்றுங்க, உங்கள் குடும்பத்தை மாற்றுங்க. சந்தோஷமாக இருங்க, நோய் இல்லாமல் இருங்க, எல்லாம் பார்க்க பள பளன்னு இருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, இந்த கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த உலகமே ஒரு சொர்க்கம்தான். நம்ம இறந்ததுக்கப்புறம் சொர்க்கம் நரகங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ இருக்கிறப்பவே பூமியே நல்லா தானே இருக்குது, மரங்கள் இருக்குது, மனிதர்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு போகிறதுக்கு எல்லாம் இருக்குது, சூப்பர் சூப்பராக வீடு இருக்குது, எல்லாம் சூப்பராக ட்ரெஸ் பண்ணுறாங்க, அழகாக இருக்காங்க, மூக்கு மூலியமாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரசிக்காமல் என்னத்தை சீரியஸாக இருந்து வாரி கட்டிட்டு இந்த உலகத்தில் வாழ போகிறீங்க நீங்கள்? யாருமே சீரியஸாக இருக்கிறது, குழந்தைய படிங்கிறது, குழந்தைய திட்டுறது, அப்புறம் வந்து எல்லார்கிட்டையும் எரிஞ்சு உழுவுறது, இதெல்லாம் வேணாங்க. சும்மா ஜாலியாக தூங்குங்க, ஜாலியாக இருங்க. காசு எப்படி வரும்னு தானே கேட்குறீங்க? கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் கரெக்டாக யோசிச்சா கரெக்டாக வரும். ஓகே, நன்றி இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறேன். This Prakash physiotherapist.